ஸோ பெரிய ஆட்களெல்லாம் இவங்க இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிறதுனாலயோ என்னவோ கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளும்னு சொல்றாங்க சார்.
ஆமா, அதாவது கேட்டை பார்த்தீங்கன்னா கொட்டுப்பட்டாலும் நாங்கள் மோதிர கையில தான் கொட்டுப்படுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்கள்.
ம்
எப்பயுமே பெருசா நினைக்கிறது, பெரிய விஷயங்களை பத்தி திங்க் பண்றது, இதெல்லாமே இவர்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் இங்கே வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், தசாபலன் தான் உங்களை கொண்டுட்டு வரோம். நீங்கள் வந்து புதனில் முடிச்சிடுறீங்க, புதன் திசை வந்து ஒரு 10 வயசுல முடியுது உங்களுக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு கேது திசைக்கு நீங்கள் வர்றீங்க. எப்படி வச்சு பார்த்தாலும் 10க்குள்ளே உங்களுக்கு வந்திருந்தாலும் விவரம் தெரியாத ஒரு வயசு தான்.
ம் ம்
10க்கு மேலே வரும்போது ரெண்டும் கெட்டா ஒரு டீனேஜ் பருவத்தில் உங்களுக்கு கேது மகாதசா உள்ள வருது. நம்ம சொல்லுவோம் கேது அப்படின்னாலே ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஐயா தான் ஊரில் ஒன்று சொல்லுவாங்க, இளமையில் ஞானமும் குமரியின் அழகும் கழுதையின் வேகமும் கடைசி வரை வராது கான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ,
அப்போ சின்ன வயசுல வரக்கூடிய அந்த ஞானம் அப்படிங்கிறது சில பேரை வந்து ஆன்மீக பாதைக்கு அழைச்சிட்டு போகும், சில பேரை வாழ்க்கையவே ஆன்மீகமாக வாழ வச்சுவிடும்.
சரி.
அது மாதிரி இந்த கேது திசையில ஒன்று கிடைக்கல, ஒன்று கிடைச்சது எனக்கு நிலைக்கலை, ஒன்றுக்காக நான் ஏங்கினேன், ஒன்றுக்காக நான் கஷ்டப்பட்டேன், நல்லா இருந்த உறவுகளை நான் இழந்தேன், எங்களை மாமாவை இழந்தேன், அம்மாவை இழந்தேன், அல்லது அப்பாவை இழந்தேன், என்னுடைய படிப்பை இழந்தேன், ஏதோ ஒன்று என்னை விட்டு போச்சு, ஏதோ ஒன்றில் நான் ஞானத்தை கற்றுக்கிட்டேன், உனக்காக நான் தவித்தேன், அல்லது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் படிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நான் ஆட்பட்டேன், உடம்பெல்லாம் ஒரே ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை வந்தது, எனக்கு பக்கத்தில் இருக்கிற ரூம்மேட்டுனால வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் இருந்தது, பக்கத்தில் இருந்த அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய என்னுடைய அந்த ஏன்னா சின்ன சின்ன நிகழ்வுகள்லாம் கேட்டைக்கு ரொம்ப ஞாபகம் இருக்கும்.
ம்
அந்த மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்படுத்தப்பட்டேன் அப்படின்லாம் பார்ப்பாங்க. உடனே வந்து இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கிறது, இவங்க வந்து ரொம்ப இதாக இல்லை, ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் படுத்துறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனால் அந்த தாய் தந்தையர் எப்படி இருப்பாங்கன்னா, வீட்ல எல்லாம் என் பிள்ளை புத்திசாலி தான், இங்கே வந்தால் ஏதோ ஒன்று மாறிடுது அப்படின்ற மாதிரி இவங்க இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை சூழல்லையே ஒரு அழுத்தத்தை வந்து கேது மகாதசையில் இவங்க சந்திச்சிருப்பாங்க.
ஓ.